மத்திய அரசின் பாதுகாப்புத்துறை நிறுவனங்களில் ஒன்றான திருச்சி ஆயுத தொழிற்சாலையில் காலியாக உள்ள 73 டிரேட்ஸ்மேன் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க ஐடிஐ முடித்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்களின் வயது 18 முதல் 35 வயதுக்குள் இருக்க வேண்டும். அரசு விதிகளின்படி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5 ஆண்டுகளும் ஓபிசி பிரிவினருக்கு 3 ஆண்டுகளும் வயது வரம்பில் தளர்வு உண்டு. விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் மற்றும் தபால் ஆகிய இரண்டு வழிகளிலும் விண்ணப்பிக்க வேண்டும். முதலில் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஆன்லைனில் விண்ணப்பித்து அதன் பிரிண்ட் அவுட்டை எடுத்து தேவையான ஆவணங்களுடன் தபால் மூலம் அனுப்ப வேண்டும். விண்ணப்பதாரர்கள் என்சிவிடியில் பெற்ற மதிப்பெண் மற்றும் ட்ரேடு டெஸ்ட், பிராக்டிக்கல் டெஸ்ட் ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்கள். ஆன்லைனில் விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் 22/8/2025. ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி தேதி நாள் 21/9/2025. தபால் மூலம் விண்ணப்பிக்க சென்று சேர கடைசி நாள் 29/9/2025. தபால் அனுப்ப வேண்டிய முகவரி: the Chief General Manager, Ordnance Factory, Tiruchirappalli, Tamil Nadu 620016. மேலும் தகவலுக்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை கவனமாக படித்துவிட்டு விண்ணப்பிப்பது அவசியம்.